வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
மதுரை வண்டியூர்
எந்த எந்த சட்டமன்ற தொகுதி?
கிழக்கு சட்டமன்ற தொகுதி. இப்போ இருக்க வணிக வரித்துறை அமைச்சர் தொகுதி.
ஓ, மூர்த்தி வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரோட தொகுதியில் இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் அதிமுக தொண்டரா?
நான் அதிமுக எழுபத்தி ரெண்டுலேருந்தே இருக்கேன்.
உறுப்பினர் அட்டை இருக்கா?
ஆ, எல்லாம் இருக்கு.
சரி, ரைட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து புரட்சி தமிழருங்கிற பட்டத்தோட தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வர போகிறாரு. அது எப்படி இருக்கும்? எழுச்சியாக இருக்குமா?
எழுச்சியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
எப்படி?
அவர் வெளியேறி வந்தாருன்னு சொன்னால் மக்கள் அவரை எதிர்பார்த்தே நிற்கிறாங்க.
ஆ, இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்பார்த்து தமிழ்நாடு முழுவதுமாக காத்திருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சார், ஓ பன்னீர்செல்வம் வந்து என்கிட்ட ஒரு தனி ரகசியம் இருக்குது, நான் கட்சியை கைப்பற்றுவேங்கிறார். அது எப்படி?
ஏங்க எல்லாருமே தனி ரகசியம் இருக்கு. மு க stalin மாயன்னு சொல்கிறேன், எங்கிட்ட நீட் தேர்வுக்கிட்ட எங்கிட்ட ரகசியம் இருக்குன்னு தான் சொன்னார். இவர் என்ன ரகசியம் இருக்குன்னு சொல்கிறாரு? அவர் வாட்டி தர்ம யுத்தம்ன்றாரு.
ஆ,
என்ன அந்த தர்ம யுத்தம் என்னன்றதே தெரியல. சும்மா தர்ம யுத்தம் பண்ணுறேன் தர்ம யுத்தம் பண்ணுறேன்ட்டு அம்மாவை கொல்றதுக்கே வழியாக இருந்தாளுகளே சசிகலா, இந்த ஆளு தினகரன் மூணு பேரும் சேர்ந்தா அங்கே கொண்டிருக்காங்க.
அதாவதுங்க, அது அதெல்லாம் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் வந்துருக்கு.
ஆமாம். ஆ
நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போகல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அதிமுகங்கிற கட்சி வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து பேசினவங்களெல்லாம் பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி தானே ஜெயலலிதா அம்மா அரசியல் பண்ணாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து அம்மையார் சசிகலாவையோ ஓ பன்னீர்செல்வத்தையோ புகழேந்தியோ கே சி பழனிசாமி இவங்களெல்லாம் ஏன் இணைச்சிக்க மாட்டேங்கிறாங்க?
அதாவது தொண்டர்களை கேட்டு இந்த ஆளுங்க பேசணும் முதல்ல.
ஏன் ஒரு தொண்டர் ஒரு தொண்டரை ஒரு நிர்வாகியை நீக்கும் போது அவங்கள்ட்ட ஒரு கடிதம் கேட்கணும்ல, அவங்கள்ட்ட எந்த கருத்தும் கேட்காம நீக்கணும், அது எப்படி?
தொண்டர் ஆ ஆமாம், அதெல்லாம் கரெக்டாக தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக அவர் பொதுக்குழுவை கூட்டுறாரு, செயற்குழுவை கூட்டுறாரு, எல்லாமே கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
இவங்க இவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பா, அதாவது நான் தான் பெரிய ஆளு,
ம்
யாரு பன்னீர்செல்வம் நான் தான் பெரிய ஆளு, நான் ஆமாம், அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம், அவர் பெரிய ஆள் தானே.
பொறுப்பை என் கையில்
அவங்க அவங்கள தான் ஜெயலலிதா அம்மா தானேங்க மூணு தடவை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போனது அவங்கள தானேங்க.
ஆமாம் ஆமாம். எத்தனை வருஷம் இருந்திருக்காரு? மூணு வருஷம், மூணு தடவை முதலமைச்சராகி எத்தனை வருஷம் இருந்திருக்காரு?
ம் ஒழுங்கா சேரில் கூட உட்காரல, அந்த அம்மாவுக்கு அந்தளவுக்கு மரியாதை கொடுத்தார்ல.
ஆ, மரியாதை எப்படி மரியாதை கொடுத்தாரு சொல்லுங்க? மரியாதை கொடுத்தாரு. அவர் சொத்தை காப்பாத்துறதுக்கு தான் மரியாதை கொடுத்தாரு.
ஆ,
அவர் சொத்தை காப்பாத்துறதுக்கு தான் மரியாதை கொடுத்தாரு. தேனி மாவட்டம்
என்னங்க அவரை வந்து தென் மாவட்டம் முழுவதுமாக தங்க மகன் தங்க மகனுங்கிறாங்க. நீங்கள் என்னன்னா அவர் சொத்து சேர்த்துருக்காருங்க.
தேனி தேனி மாவட்டத்தில் அவர் ஜெயிக்கிறதே பெரும்பாடாக இருந்துச்சு. அவர் போடி தொகுதியில் ஜெயிக்கிறதே பெரும்பாடு.
ம் ம்
அவர் போடி தொகுதியில் ஜெயிக்கிறதே பெரும்பாடு. தங்கத்தமிழ் செல்வனை சரி கட்டி நான் ஜெயிச்சுட்டேன்னு வந்தார். இவர் தென் மாவட்டம் தென் மாவட்டம் சொன்னால் இவர் ஒரு பத்து தொகுதியாவது ஜெயிச்சிருக்கணும்லங்க.
ஓஹோ அது
தேனி தொகுதியில் அவர் தொகுதியை ஜெயிக்கிறதுக்கே பெரும்பாடாக இருந்துச்சு.
ம்
பூராட்சி விட்டு கொடுத்துட்டாரு. இதே இதே இவரை வந்து பத்து தொகுதியில் தோற்று போனார், பத்து தேர்தலில் தோற்று போனாருன்னு சொன்னால் நான்கு நேரியெல்லாம் இவர் போய் ஓட்டு கேட்டு ஜெயிக்க வச்சாரு.
ம் ஓ, நாங்குநேரியெல்லாம் ADMK தான் ஜெயிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
ஆமாம் ஆமாம், இடைத்தேர்தல் ஆ
ஆ அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அங்கிட்ட தென் மாவட்டம் முழுவதுமாக பிரச்சாரத்துக்கு வந்தாரா?
ஏங்க அவர் பிரச்சாரத்துக்கே வரலங்க. இவர் நான் பிரச்சாரத்துக்கு போய் பழனிசாமி முதலமைச்சர் ஆகுறதான்னு அந்த கடுப்பில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலையாங்க.
அப்போ ஒருங்கிணைப்பாளர் வந்து ஓ பன்னீர்செல்வம் தானே, அவரை முதலமைச்சராக அறிவிச்சிருந்தா தமிழ்நாடு ஃபுல்லாக ஓ பன்னீர்செல்வம் போயிருப்பார்ல.
பன்னீர்செல்வம் போயிருப்பார், அது போயிருப்பார். பதவி மட்டும் இருந்தால் போதும், பதவி மட்டும் இருந்தால் போதும் அவர் சொத்தை காப்பாற்றுறதுக்கு.
ம் இவர் என்கிட்ட இப்போ இன்னும் ரகசியம் இருக்கு ரகசியம் இருக்குங்கிறாரு, என்ன ரகசியம்?
அதெல்லாம் அதான் அந்த ரகசியத்தை வெளியிட சொல்லுங்க, அந்த ரகசியத்தை வெளியிட சொல்லுங்க.
ஆ
அவரு ரகசியம் இருக்கு, இந்த stalin மையம் எங்கிட்ட நீட் தேர்வுக்கு ரகசியம் இருக்கு, ஒரு கையெழுத்துல நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்னாரு. அந்த மாதிரி இவர் திமுகவுக்கு சால்ரா போட்டுக்கிட்டு எங்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு ரகசியம் இருக்கு இவர் சொல்லிக்கிட்டு இவர் வாட்டி தெரிய வேண்டியதுதான்.
ம்
தான் மகனே தான் மகனே இப்போ ஒத்து உன் கூட வரல.
ம் ம்
ரவீந்திரநாத்து சரியா அப்பா செய்கிறது சரியில்லைன்னு சொல்லி அந்த ஆளே ஒதுங்கி போய்கிட்டு இருக்காரு.
ஒதுங்கிட்டார்.
அப்படி ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்குள்ள பிரச்சனை அரசியல் பிரச்சனையா சொத்து பிரச்சனையா?
அது அரசியல் பிரச்சனை, சொத்து பிரச்சனை எல்லாம் தான் நடக்கும் போல் இருக்கு. அவரு பெரிய பெரிய வில்லங்கமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
சரி, இவங்க வந்து கட்சியை கைப்பற்றுறேன் கைப்பற்றுறேங்கிறாங்களா அம்மையார் சசிகலா, OPS, TTV, இவங்க இவங்க மூணு பேரும் ஒன்றா மேடையில் உட்கார வேண்டியதானே, கையை பிடிச்சிக்கிட்டு ஒன்றா ஒற்றுமையாக ஏன் இருக்க மாட்டேங்கிறாங்க?
ஆ அப்படி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவரவரை முதல் ஜெயிச்சு அவரவரை மெஜாரிட்டியை காமிக்கட்டும்.
ம்
இப்போ ரெட்டலைக்கே இவர் போட்டி ஓடுறாருல, ரெட்டலை போட்டி OPS ரெட்டலை போட்டி ஓடுறாருல,
யாரு? ஆமாம்.
இவரும் சுயேட்சையில் நிற்கட்டும், சசிகலா அம்மாவும் நின்று ஜெயிக்கட்டும், தினகரன் நின்று ஜெயிக்கட்டும், எடப்பாடி நின்று ஜெயிக்கட்டும்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது மாதிரி போட்டி களம் வருங்கிறீங்களா?
ஏய் அதாவது போட்டி
இரட்டை இலை சின்னம் முடக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தால்
ஆ இரட்டை ஓ முடக்கினால் எடப்பாடியே மெஜாரிட்டியாகவும் வருவார்.
அப்போ வந்து ஓ ம்
அவருக்கு தனி சின்னம் கொடுத்தாலும் மெஜாரிட்டியாக வர்றது எடப்பாடி தான் வருவார். ஏன்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு அவருக்கு பரவாயில்லாமல் செல்வாக்கு ஆயிடுச்சு,
ஆ ஆ
பரவாயில்லாமல் செல்வாக்கு ஆயிடுச்சு. OPS யாரும் மதிக்கிறதே கிடையாது.
என்னங்க தங்க மகன் தங்க மகன்கிறாங்க, நீங்கள் மதிக்கலை மதிக்கலைங்கிறீங்க.
அவரா சொல்லிக்கிற வேண்டியதாங்க, தங்க மகன் தங்க மகன் அவரா சொல்லிக்கிற வேண்டிய. எந்த தங்க மகன் தங்கத்தை கொள்ளையடிச்சு வேணா வீட்டில் கொண்டு போய் வச்சிருப்பாரு. ஏன் இவர்
ஏன் எடப்பாடி பழனிசாமி கொள்ளையடிக்கலையா? யாரும் கொள்ளையடிக்கலையா? ஏன் நீங்கள் அவரை மட்டும் கொஞ்சம் சொல்றீங்கன்னா வேணும்னே சொல்றீங்களா?
இல்லை வேணும்னு சொல்லலைங்க தம்பி, வேணும்னே சொல்லலை, வேணும்னு எல்லாரும் கொள்ளையடிச்சவங்க தான்.
ம் அரசியலில் யார் ஊழல் பண்ணலை சொல்லுங்க?
ஓய்,
அரசியலில் யார் ஊழல் பண்ணல, யார் தவறாக சம்பாதிக்கல, எல்லாருமே தவறாக சம்பாதிச்சிருக்காங்க.
அரசியல்ல இந்த இப்படி சம்பாதிக்கிறதுக்கு போறதுக்கு தலைமையை கைப்பற்றுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
சரி, இப்போ தங்க மகன் தங்க மகன்கிறாரு OPS, அதாவது எடப்பாடி பழனிசாமி பணம் கொடுத்து தான் எல்லாத்தையும் சரி கட்டுறாரு, பொதுக்குழு உறுப்பினர் அப்படின்னு சொல்கிறாங்களா?
சரி கட்டுறாருன்னு சொல்லிட்டாங்க. ஆமா,
ஏன் OPS அது மாதிரி பணத்தை கொடுத்து செலவு பண்ணி எல்லாத்தையும் தூக்கலாம்ல?
அவரு சொத்தை காப்பாத்து, அவரு அஞ்சு பைசா செலவழிக்க மாட்டாருங்க, அஞ்சு பைசா செலவழிக்கவே மாட்டாருங்க.
நான் என்ன சொல்றேன்னா, OPS கட்சியை கைப்பற்றுட்டுங்க, மனசார வாழ்த்துறேங்க.
ஆ
அவர் அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி காசு செலவு பண்ணது மாதிரி இவர் ஒரு ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர், ஒரு பத்து ச இருபது சட்டமன்ற உறுப்பினர்னு தலைக்கு ஒரு ஐம்பது கோடி கொடுத்து தூக்கலாம்ல?
ஆ ஆமா, இவர் வச்சிருந்த பதினோரு பேரே ஓட்டு போடுறதுக்கு வழி இல்லாம இருந்தாங்க. அவங்க அது பூராமே பிரிஞ்சு எடப்பாடிட்ட போயிட்டாங்க.
இவர் அந்த தென்காசியில் ஒருத்தர் இருக்கார்ல சட்டமன்ற உறுப்பினர், அவர் கூட இப்போ திமுக போக போறாராமே.
அப்புறம் அப்படித்தான் இவர் இவர் பண்ண ஒரு செய்கிற நியாயத்தினால எல்லாம் போகத்தானே செய்வாங்க.
அவர் யார்? தென்காசியில் ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு.
ஆமா, அவர் யாரோ என்னமோ ஒரு பேரை சொன்னாங்க.
ஆமாம், அவர் வந்து திமுக போக போகிறதா கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் ADMK இருக்கிறதுக்கு அங்கிட்டு போக மாட்டாங்க. இப்படி சின்னத்தை முடக்குனாங்கன்னு சொன்னா ஒரு குழப்பம் தான்.
சின்ன முடக்குனா போயிடுவாங்க எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு.
முடக்குனா போறதுக்கான வாய்ப்பு இல்லை. பழனிசாமிக்கு கொஞ்சம் வெயிட் கூடிக்கிறோம்.
இல்லை, வெயிட்டு கூடிக்கிறாங்க, அது உங்களுடைய கருத்துப்படி சரி ரைட்னு வைங்க. சின்னம் ஒரு வேளை முடக்கப்பட்டால் வந்து வேறு வேறு கட்சிக்கு போயிடுவாங்க பல பேர், OPS லைனில் உள்ளவங்க.
அண்ணா OPS லைட்ல உள்ளவங்க தான் போவாங்க. எடப்பாடிகிட்ட இருக்க ஆளுங்க போகவே மாட்டாங்க. எடப்பாடிட்ட கூடுதல் ஆள் பொ பொதுக்குழுவுல இருந்து செயற்குழுவுல இருந்து எல்லாருமே
ஏன் இவங்களை ஓ OPS அம்மையார் சசிகலா இவங்களெல்லாம் கட்சியில் சேர்க்கறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல் இருக்குது?
ஒரு சிக்கல் கிடையாதுங்க. சிக்கல் ஒன்றும் கிடையாது. இவங்க செஞ்ச ஒரு தர்ம யுத்தம் பண்றேன் அது பண்றேன்னு என்னத்த ஒரு ஒழுங்கா உருப்படியா பண்ணியிருக்காங்க.
ஏங்க, அந்த எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வந்து அரியணையில் ஏற்றுனது அம்மையார் சசிகலா தானே?
ஆமா, சசிகலா தான் இல்லைன்னு சொன்னது யாரு?
அப்புறம் ஏன் அவங்கள கட்சியில் சேர்க்க முடியும்? அவங்க என்ன, அவங்க செஞ்ச துரோகம் என்ன? அம்மையார் சசிகலா அவர்கள் செஞ்ச துரோகம் என்ன சொல்லுங்க.
அம்மாவுக்கு அம்மாவை எழுபத்தி நாலு நாள் எழுபத்தி நாலு நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது யாருமே பார்த்து
ஏங்க, அதுக்கு பிறகுதான் அதுக்கு பிறகு தானேங்க. சரிங்க, இவ்வளவு துரோகம் பண்ணியிருக்காங்க, அதனால வந்து நீங்கள் கொடுக்குற முதலமைச்சர் பதவி எனக்கு வேண்டாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எனக்கு வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் ஏற்றுக்கிட்டாரு?
ஏங்க இப்போ எதா அதாவது ஏதாவது ஒன்றுன்னு சொன்னால் ஓ ஏன் பன்னீர்செல்வத்துக்கே அன்னைக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே, ஏன் எடப்பாடி கொடுத்தாங்க?
ம், பன்னீர்செல்வம் பாஜகவோட கையால் போயிடுவார்னு ஒரு அவங்க உதயகுமார், ஆர்பி உதயகுமார் இவங்கெல்லாம் போய் சொன்னார்.
ஆமாம்,
இதே ஆர்பி உதயகுமார் தானே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து புரட்சி தமிழர்னாரு. அன்னைக்கு வந்து அம்மையார் ஜெ சசிகலா வந்து அம்மா அம்மான்னு சொல்லி போய் காலில் விழுந்தாரு. அப்போ அதிமுக என்னங்க இவ்வளோ கேவலமாக இருக்குது? போய் இங்கிட்டும் காலில் விழுவுறது, இங்கிட்டு கால் இவர் வந்து அவங்ககிட்ட காலில் விழுறது, இங்கிட்டு வந்து அவங்க காலில் விழுவுறது. இது கட்சியா என்ன நய பச்சுவந்திகளாக இருக்கிற கூடாரமாக இருக்குது அதிமுக.
எல்லாரும் அப்படித்தான்.
அதிமுக வந்து கூடாரம் கிடையாது, பச்சோந்தியும் கிடையாது, கூடாரம் கிடையாது.
ஆ
அதிமுகவை கெடுக்கணும்னு ஒரு பச்சோந்தியே இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி ஆளுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி கொடுத்தது யாரு? இந்த அம்மா சசிகலா தானே.
ஏங்க எல்லாரும் கூடித்தாங்க கொடுத்தது. இப்ப சசிகலா மட்டும் சொல்லாதீங்க, எல்லாரும் கூடித்தான் கொடுத்தது. ஆனால் சசிகலா பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாரும் இருந்தாங்க. இப்ப சசிகலா பேச்சை யாருமே கேட்கறது கிடையாது.
இன்னும் தொண்ணூறு சதவீதம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுங்கிறாங்களே இந்த அம்மா சசிகலா அம்மா.
என்னத்த தொண்ணூறு சதவீதம் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் கூடி சீக்கிரம் முடியும் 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் முடிஞ்ச பாடும் கிடையாது.
புலி வருது புலி வருங்கிற கதையா இருக்குல்ல.
ஆ ஆ அதே கதை தான், அதே
ஆனால் எல்லாரும் ஒன்றா இணைஞ்சா அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் விருப்பம் தானே.
எல்லாத்துக்கும் விருப்பம் தான். ஆனா அவங்க செஞ்ச தப்பு எல்லாம் உணர்ந்து மன்னிச்சுக்கன்னு சொல்லி எல்லாரும் ஒன்று சேர்றோம் சேர்றது.
இல்லை யார்கிட்ட போய் இல்லை அம்மையார் சசிகலாவை யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றீங்க?
இப்ப இருக்க இப்ப இருக்க பொதுச் செயலாளர்கிட்ட தாங்க சொல்லணும், எல்லாம் ஒன்னா இருப்போம்னு கேட்கணுங்க. ஆமா, இப்ப இருக்க
இப்போ இருக்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் அம்மையார் சசிகலா வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறீங்க.
ஏங்க அந்த அம்மா எதுக்குங்க? அந்த அம்மா எனக்கு கட்சியே வேண்டாம்ட்டு ஒதுங்கிட்டு போனவங்க தானே. இப்ப வந்துக்கிட்டு நான் ஒருங்கிணைப்பேன், ஒன்று ஒன்று சேருவேன் ஒன்று சேருவேன்னா எப்படி இது பண்ண முடியும்?
தோல்வி தொடர்ந்து தோல்வி வருதாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து தோல்வி வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
தோல்வியெல்லாம் தோல்வியே கிடையாதுங்க, தோல்வியே கிடையாது. தோல்விக்கு அதுக்கும் தனிச்சு நின்று இவ்வளவு தூரம் ஓட்டு வாங்கியிருக்காரு, தோல்வியே கிடையாது.
சரி, தோல்வி கிடையாது, ரைட்டு. ஓட்டு வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட இப்போ வந்து ஒரு சதவீதம் குறைச்சி தான் இருக்குது, ரொம்ப பெரிய அளவுக்கு இது இல்லைங்கிறீங்க, ரைட்டு. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு தொகுதியில் டெபாசிட் போச்சே.
ஆமா, ஆ
ஜெயலலிதா MGR காலத்தில் அப்படி டெபாசிட் போனது இல்லையே, இதை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாமே சூசகமான வேலை தாங்க நடக்குது எல்லாமே.
ஏன்னா டெபாசிட் இழக்கிறது ஏன்னாங்க ஒரு இது இதில் கன்னியாகுமரியில் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை விட கீழே போயிருக்குங்க. அப்போ இது தோல்வி இல்லையா?
அது தோல்விதாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க.
தோல்வின்னா டெபாசிட்டே போச்சு, வெறும் ஐயாயிரம் ஓட்டு.
இங்க கட்சிக்குள்ள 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 மூணா பிரிச்சு எட்டப்ப வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படிங்க ஓட்டு போடுவாங்க?
நான் அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாரும் ஒன்றா இணையறதுல என்ன சிக்கல் இருக்குங்கிறேன்.
எட்டப்ப வேலையை பார்த்துக்கிட்டு நான் செஞ்சது தப்புத்தேன், எல்லாரும் ஒன்னா இருப்போம்னு சொல்லி எல்லாம் ஒண்ணு கூடுறதுக்கு வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு திருப்பி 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 கேஸை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படிங்க?
இது இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா, OPS இவங்களை ஒன்று ஒன்
திருப்பி திருப்பி கேஸ் போட்டுக்கிட்டு
சரி கேஸை பூரா வாபஸ் வாங்குங்க, எல்லாம் வாங்க ஒன்றா இணைவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லையே, ஒற்றுமைப்படுத்துறதுக்கு ஆள் இல்லையே.
யாரு? அதான் செங்கோட்டையன் சொல்றாருல. ஆனா செங்கோட்டையன் கட்சியை விட்டு போறதுக்கு வழியே கிடையாது. அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன்.
ஏன்னா அவர் வந்து ராஜினாமா லெட்டர் எழுதி வச்சிருக்காராமே, பெட்டிக்குள்ளே வச்சிருக்காராமே, எப்போ வேணாலும் எடுத்து கொடுப்பாராமே.
வச்சிருக்கட்டும் வச்சிருக்கட்டும், அதெல்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டார். MGR உக்கும் ஜெயலலிதாவுக்கும் இவர் துரோகமே பண்ண மாட்டார்.
துரோகம் தாங்க.
அப்ப
இப்போ செங்கோட்டையன் வந்து அவர் தான் பழைய அரசியல்வாதி, அவருக்கு அவைத்தலைவர் கொடுத்துருக்கலாம்ல,
ஆ எப்படி
அவைத்தலைவரோ பொருளாளரோ முக்கிய பதவி கொடுத்துருக்கலாம்ல.
அவர் தான் இதுல இருக்கார்ல, செயற்குழு தலைமை கழக பொறுப்பாளராக இருக்கார்ல.
உங்களுக்கு தெரிஞ்சு MGR ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலில் அல்லது சட்டமன்ற தேர்தலில் இது மாதிரி ஒரு பத்து தொகுதியில் எட்டு தொகுதியில் டெபாசிட் இழந்த கூத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ ஆ ஏங்க அதாவது என்ன ஒரு இதுன்னு சொன்னால் ஜெயலலிதா இருக்கும்போதும் கூட
தோல்வி அடைஞ்சிருக்கும், டெபாசிட் இழந்ததை நீங்கள் பார்த்துருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஏங்க அதான் அதைத்தாங்க சொல்கிறேன். பூரா எட்டப்பனா இருந்தால் எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
அந்த எட்டப்பண்ணில் ஒரு சில பேர் நல்லவங்க இருப்பாங்களே, எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிக்கிட்டு அரசியல் பண்ணுறதுல எடப்பாடிக்கு என்ன சிக்கல் இருக்கு?
இப்போ அதைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகட்டிட்டு வர்றாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யா யார் யாரை இணைச்சி ஒன்று சேர்க்கணும் எடுக்கணுன்றதெல்லாம் எடப்பாடி நீ கரெக்டாக பண்ண வாய்ப்பு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ, ஒன்றா இணைஞ்சிரும், வாய்ப்பு இருக்கு,
ஆனால் இந்த இப்படி OPS இப்படி புகழேந்தி போல் ஆளுங்க இருந்தால் அது இணையிறதுக்கே கொஞ்சம்
கஷ்டம்தாங்கிறீங்க.
கஷ் கஷ்டம்தான்.
இவங்க வந்து நாங்கள் அதிமுக ஒன்றா இணைச்சிரோம்னு இந்த அம்மா தொண்ணூறு சதவீதம் இணைஞ்சிச்சுங்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் தனி தனி ரகசியம் இருக்குங்கிறாரு. TTV தினகரன் வந்து எடப்பாடி இல்லாத அதிமுக வருங்கிறாரு. இப்படி வந்து ரொம்ப குடும்பம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்து ஒன்றா இணைஞ்சாலும் அது வேஸ்ட்டு தானே.
அம்மா அம்மா கூட சின்னம்மாவை கூட சொல்லிடுவாங்களோ, ஓபிஎஸ்ஸையும் புகழேந்தியும் உள்ள அந்த வைத்திய வைத்தியலிங்கமா அந்த ஆள் அந்த ஆள்லாம் மாடு மேய்ச்சிட்டு பேசுன மாதிரி பேசுகிறாரு.
ம்.
எப்படி கட்சி அரசியல் நடக்கும்? நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
அப்போ ஓ பன்னீர்செல்வம் வந்து அதிமுக விட்டு பிரிஞ்சு போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வைத்தியலிங்கம் தான்.
வைத்தியலிங்கமும் வைத்தியலிங்கம் காரணம் பிஜேபிக்கு சால்ரா போட ஆரம்பிச்சிட்டாரு.
ம் ம் ம்.
பிஜேபிக்கு சால்ரா போட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து
மேடை மேடையிலேருந்து இழுத்துட்டு வந்தார் இவர் வைத்தியலிங்கம் தானே ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் வாங்கணும்னு சொல்லி இவர் தானே இழுத்துக்கிட்டு வந்தார்.
ஆமாங்க, இவ்வளவெல்லாம்
பேசாமல் அவர் கூட OPS கூட உட்காந்துருப்பார், இவர் தான் இழுத்துக்கிட்டு வந்தார் வைத்தியலிங்கம். இல்லை
இந்த ஆள்கிட்ட இழுத்துட்டு வந்து அதுக்கு எடுத்து குட்டி சோறு ஆக்குனது காரணமே அதே கடைசி.
அங்கே எல்லா சகுனி வேலை பார்த்ததும் வைத்தியலிங்கம் தான்.
ஆமாம், வைத்தியலிங்கம் தான் கடைசியில் அம்மா உட்காந்துருந்த சேரை போய் மிதிக்கிற அளவுக்கு இந்த வைத்தியலிங்கம் பண்ண வேலை தான் இவ்வளோ வேலையும்.
ஒட்டுமொத்த ஓ பன்னீர்செல்வம் பேசாமல் இருந்திருப்பார் அவர் பாட்டுக்கு மேடையில் கையை பிடிச்சி இவர் தான்
ஆமாம் ஆமாம், ஒன்றாவே இருந்து ஒன்றாவே இருந்திருப்பாங்க. இந்த ஆள் கருத்த கருதலை தாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், வைத்தியலிங்கம் தான் இவ்வளோ இது.
வைத்தியலிங்கம் தான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டது. சே, இந்த ஒரு ஆளால் பாருங்க ஒரு கட்சியே வீணா போச்சு இல்லை.
ஆமாம் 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 ஆமாம், பார்த்து. ஆ
இவர் ராஜன் செல்லப்பா வந்து இப்போ காலக்கெடு கொடுத்துருக்காரு, ஒரு ஆறு மாதம் வழக்கு போடாமல் இருங்க, இது வழக்கு வம்பு வழக்குன்னு போகாதீங்க, நாங்கள் எடப்பாடிக்கிட்ட சொல்கிறோம்.
ஆ ஆமாம், அவர் அவர் சொல்கிறது நியாயம் தாங்க. இவர் எதுக்கு மேலும் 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 வ வழக்கை போட்டுக்கிட்டே இருக்காரு?
ம்
அவர் சொல்கிறது சரியான ஒரு இது மாதிரி.
ஆ
அதாவது இவர் தற்சமயம் சும்மாவே பேசாமல் இருந்துக்கிட்டா என்னடா அப்படின்னு பேசாமல் இருந்துக்கிட்டாலே
என்ன பேசுகிறாரு ஓ பன்னீர்செல்வம்? என்ன பேசுகிறார்? பெரிய வீரமாக பேசுகிறார், சும்மா தானே இருக்காரு.
அது சும்மா தாங்க இருக்காரு. கூட இருக்க ஆளுங்க வந்து வழக்கை போட்டு போட விட்டு தூண்டி
ஓ பன்னீர்செல்வம் ஏதாவது வீரமாக பேசுகிறாரா? ஒன்றுமே கிடையாது.
ஏங்க அவர் பேசலைங்க. அதே பக்கத்தில் இருக்காள் அந்த வைத்தியலிங்கம் நான் சொல்கிறேன்ல, இப்படி ஆளுங்க தூண்டுதல் பண்ணி விட்டு ஆ
ம். வயசு எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்க, வயோதிக காலம், பொம்மை மாதிரி தான் போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமாம்
சார் அதிமுகவுக்கு நீங்கள் எல்லாமே இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆச்சு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு எழுபது வயசு ஆச்சு, அம்மையார் சசிகலாவுக்கு எழுபது வயசு ஆச்சு. ஒரு ஐம்பது வயசுல உள்ளவங்களை பொதுச் செயலாளராக விட்டா இன்னொரு ஐம்பது வருஷம் அவர் நாற்பது வருஷம் முப்பது வருஷம் உயிரோடு இருப்பார், நல்லா நீரோட்டமாக துடி துடிப்பாக இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆ
அது மாதிரி ஒரு இளம் வயதை சார்ந்தவங்களை வந்து பொதுச் செயலாளர் ஆக்கினா என்ன?
அப்படின்னாலும் அப்படின்னாலும் பொதுக்குழுவை கூட்டித்தானே அதை பண்ணுவாங்க.
ம்
அதுக்காக வேண்டி இவர் வைத்திலிங்கம் சொல்கிறதுக்கும் புகழேந்தி சொல்கிறதுக்கும் OPS சொல்கிறதுக்கும் ஏற்றுக்குருவாங்களா?
ம்
இவர் போய் கட்சியை கெடுத்து கேஸை போட்டு அசிங்கப்படுத்தி நாரடித்தவங்களை எப்படி இழுக்க இழுக்கிறதுக்கு முடியும்?
இப்போ மாநிலங்களவை எம்பியா எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன்குமாரை கொண்டு வர போகிறாங்களாமே,
அதெல்லாம் கிடையாது. அவரெல்லாம் அந்த குடும்ப அரசியலுக்கே வரமாட்டார்.
வரமாட்டாரு
அதெல்லாம் குடும்ப அரசியலுக்கே வரமாட்டார்.
அப்படின்னு ஒரு பரவலாக பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
அது சும்மா வதந்தியை கிளப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவரெல்லாம் குடும்ப அரசியல் கொண்டு வர்றதுக்கான வழியே காணோம்.
இப்போ மனக்கசப்பு இல்லாமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தேர்தலை சந்திச்சா அவங்கள மாதிரி அதிமுக தொண்டர்கள்லாம் விரும்புகிறீங்க.
அந்த கசப்பு இல்லாமல் கேஸ் போடாமல் செஞ்சு நான் எல்லாத்தையும் வாபஸ் வாங்குறேன், செய்கிறேன், எடுக்கிறேன்னு சொல்லி யார் யாருக்கு இந்த சூரியமூர்த்தின்ற ஆளு, அந்த ஆளு, இந்த ஆளு, அவங்ககிட்ட பற்றி கூப்பிட்டு கேஸெல்லாம் வாபஸ் வாங்குறா அப்படின்னு சொல்லி சொல்லி
அப்படி ஒரு ஆள் இல்லைங்க. இப்போ எம் என் நடராஜன் இருந்தால் கூட எல்லாத்தையும் ஒன்றா நினச்சி வாங்க என்று பாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் வயசானவராக இருக்காரு, மூத்தவராக இருக்காரு.
பண்ருட்டி ஏங்க பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆமா வீட்டுக்குள்ள ஆமை பூந்த மாதிரிங்க.
ஒன்று
அந்த ஆள்லாம் கட்சி.
அப்படியா? ஆமாம், அவர் தேமுதிக போனார், எல்லா கட்சிக்கும் போனார், எந்த கட்சிக்கு போனாலும் வாங்களே.
ஆமா ஆமா ஏங்க அந்த காலத்துல MGR வே ஏத்து நின்றவரே அவர் தாங்க. யானையில யா யானையில ஏறி வந்தாள் இல்லையா
ம்
சட்டசபைக்கு,
ஆ
யானையில ஏறி வந்தவருங்க. நீங்க அவரை போய்
அப்போ அப்போ வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனா இப்போ வைத்திலிங்கம்.
ஆமா இப்பவும்
இப்போ ஒவ்வொருத்தரும் அந்த கட்சியை கெடுத்து கொடுத்து குடிச்சோராக்கி வச்சுட்டாங்க இப்போ.
ஆமா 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 அது அதான் நடக்கிற உண்மை. அதான்
ஆ சரி.
ஒரத்த நாடு ஒரத்த நாடு தொகுதியில ஒண்ணுல ஜெயிச்சா அது யாரால ஜெயிச்சாரு?
ஆ ம்
ஒரத்த நாடு தொகுதியில ஜெயிக்கிறாருன்னா யாரால ஜெயிச்சாரு அவரு?
ம்
ஆ OPS ஆ ஆ OPS அங்கே போய் ஓட்டு கேட்டாரா?
அதிமுக தான்.
அவர் அவர் தொகுதியிலேயே ஓட்டு கேட்கறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம் கேட்கல.
ஆ எடப்பாடி தமிழ்நாடு முழுக்க எல்லாத்தையும் சுத்தினாரு.
ஆ ஆமாம்.
அவர் என்ன அவர் தயவுல எதிர்கட்சியா வர்ற அளவுக்காவது செஞ்சார்ல இவர்.
இப்போ இரட்டை சின்னம் முடக்கப்படாமல் இருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எல்லாரும் ஒத்துணர்ந்து நல்ல ஒரு ஒத்தகத்தோடு போய் எல்லாரும் ஆட்சி அமைக்கணுங்கிற அப்படி பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.